நாயக வழிபாடு அடிமைத்தனத்துக்கு இட்டு செல்லும் எதேச்சதிகார பாதையை நோக்கி கொண்டு போகுது. வெறும் நாயக வழிபாடு, தத்துவம் இல்லை, கோட்பாடு இல்லை, கொள்கை இல்லை, செயல் திட்டம் இல்லை, தொலைநோக்கு பார்வை இல்லை, மக்கள் நலன் இல்லை, ஒன்றும் இல்லை. திரைப்படத்தை விஜயை பார்த்துட்டு திரைப்படத்தில் இருக்கிற விஜய் தான் நிஜ விஜய் நினைக்கிறாங்க. அந்த விஜய் வேற, இந்த விஜய் வேற. படத்தில் நூறு பேர் அடிச்சு பறக்க விடுவார். நிஜத்தில் பொதுக்குள்ள தீர்மானம் போடுவாங்க, எங்கள் தலைவருக்கு பாதுகாப்பு கொடுங்க, அவ்வளோதான். அதனால களத்துக்கு வரலையில நாங்கள் அறுபத்தேழு போல, நாங்கள் எழுபத்தேழு போல, அறுபத்தேழு எழுபத்தேழுன்னு பேசுறீங்களே, எழுபத்தேழுல எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சார், அதை பேசணும்னா நான் அஞ்சு நிமிஷம் வேணும் வேற. ஆனால் எழுபத்தேழு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்னாடி எழுபத்தி மூணுல திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தேவரை நிறுத்தி வெற்றி பெற வச்சார். நீங்க சொல்றீங்களே எங்களுக்கும் திமுக தான் போட்டின்னு, ஈரோடு கிழக்குல பிரதான கட்சியான அதிமுக போட்டி போடல, திமுக போட்டி போட்டுச்சு, நாம் தமிழர் கட்சி போட்டி போட்டுச்சு. திமுகவுக்கும் எங்களுக்கு தான் போட்டின்னா ஈரோடு கிழக்குல வந்து நிக்க வேண்டியதானே, ஏன் நிக்கல?
விக்கிரவாண்டி விக்கிரவாண்டி.
நின்னுதா டப்பா டான்ஸ் ஆடி இருக்கும். விக்கிரவாண்டி வரலையே, எதுக்கு வர்றது இல்லையே அவரு? அதனால நீங்க பேசுறீங்களே, எல்லாம் பேசுறீங்களே, அதிமுக ஊழல் கட்சியா இல்லையா? அது குறித்தான தவெக நிலைப்பாடு என்ன? வாரிசு அரசியல் குடும்பாதிக்கம் பேசுறீங்க. வாரிசு அரசியல் குடும்பாதிக்கம்னா அதை விட வாரிசு அரசியல் காங்கிரஸ் இருக்கு. நேரு, இந்திரா காந்தி, சஞ்சய் காந்தி, ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி. ராகுல் காந்தி வாரிசு அரசியலா இல்லையா? ராகுல் காந்தி கூட்டு போட வந்து ஏன் இவ்வளவு துடியா துடிக்கிறீங்க? உதயநிதி ஸ்டாலின் வாரிசு அரசியல் நான் ஏற்கிறேன், ஸ்டாலின் வாரிசு அரசியல் நான் ஏற்கிறேன். அதே சமயத்தில் ராகுல் காந்தி வாரிசு அரசியலா இல்லையா? தவெக நிலைப்பாடு என்ன? பதில் சொல்லுவாங்களா? கோட்பாட்டு ரீதியாக கேள்விகளை வச்சோம்னா, வாதங்களை வச்சோம்னா அவ்வளவு இருக்கு. ஆனால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. இந்த கலெக்ஷன் கமிஷன் இதெல்லாம் கீழ்த்தரமான அருவருக்கத்தக்க வாதங்கள். ஒரு வாதங்கிறது உண்மை அடிப்படையில் கட்டமைக்கப்படணும், அவதூறு அடிப்படையில் கட்டமைக்கப்படக்கூடாது. அதான் நடக்குது. அதனால இருபத்தாறு தேர்தல் களம்ங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கான களம். இருபத்தாறு தேர்தல் களத்தில் நாம் தமிழர் கட்சி அதிகாரத்தை நோக்கி நகரும். நாங்கள் மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டிருக்கோம். யாரோட தயவும் இல்லாமல், வாக்கு காசுறாமல், முறைகேடு பண்ணாமல், கள்ள வாக்கு செலுத்தாமல், எதுவும் செய்யாமல், மக்களை நம்பி கோட்பாட்டை சொல்லி மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்ட நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சரிபாதி பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்து, சமூக நீதி அடிப்படையில் வேட்பாளர் நிறுத்தி, இளைஞர்களுக்கு பெருவாரியாக வாய்ப்பு கொடுத்து, இந்த தேர்தல் களத்தை எங்களுக்கானதாக மாற்றி அதிகாரத்தை நோக்கி நகருவோம். இந்த மண்ணுக்கான மக்களுக்கான ஒரு தூய நல்லாட்சியை நிறுவோம். நன்றி, வணக்கம்.